வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஐயாவோட பதிவு வந்து வீரக்கட்டு. இது வந்து சிட்டிக்கா வேதன்னு சொல்கிற மாதிரி எளிய முறையில் வந்து செய்கிற மாதிரி. இது வந்து அனுபவம் இல்லாதவங்க செய்ய வேண்டியதில்லை. அவங்கவுங்க வந்து அந்த அனுபவசாலிகளை செய்யணும். ஏன்னா வீரம் வந்து கொடிய நஞ்சுன்றதில் முறையாக சுத்தி செய்துக்கணும். சுத்தி முறைகள் நம்ம முன்னாடி போட்டிருக்கோம், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் நம்ம போடுறோம். இப்போ அதோட ப்ராசஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அந்த முறையை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தேவையான அளவு வீரம். இப்போ நம்மளுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பழம் எடுத்துட்டிங்கனாக்கா நம்ம நெல்லிக்காய் கந்தகம் ஒரு அதே அளவு அதே அளவு வந்து நம்ம சாம்பிராணி. முதல்ல என்ன பண்ணணும்னா நெல்லிக்காய் கந்தகத்தையும் ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சி சாம்பிராணியும் இதையும் ஒன்றா கலந்துக்கணும். இதை வந்து நம்ம லெகுவாக வந்து உருகணும். உருகுனீங்கன்னா உருகும். இது வந்து வீரம் வந்து வந்து புகை சரக்கு ஹை டிகிரி கொடுத்தாலே வந்து புகைஞ்சிடும். இது வந்து நம்ம ஒரு மணல் கொட்டி அது மேலே பீங்கானோ இல்லை ஏதாவது ஒரு மடக்கு வச்சு சிறு தீயில உருகி வர சொல்லுது இதை போட்டு பெரட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி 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 ட்ரை ஆகணும், திருப்பி பெரட்டணும். கொஞ்சம் அதிகமான ஹீட் கொடுத்தீங்கன்னா வீரம் ஓடிடும். இது கந்தகமாக தீப்பற்றிடும். இதில் ரெண்டு பொருளுமே ஃபயர் ஆகிற பொருள் தான். அப்படி முடியாதவங்க வந்து இதை வந்து நம்ம கொளுத்தி எடுத்துக்கலாம். துணியில் சீலை பண்ணி ரெண்டுத்தையுமே அரைச்சி ஒரு ஒரு அளவுக்கு இதை வந்து ஒரு பத்து பங்காக பிரிச்சுக்கணும். முதல்ல ஒரு பங்கு சீலையில் தடவி வீரத்து மேலே கவசம் பண்ணணும். ரெண்டாவது பங்கை திருப்பி அது போல் வந்து இது போல் வந்து நம்ம சீல் பண்ணி எரிச்சுன்னா திருப்பி இது போல் வந்து நம்ம தேவையான அளவு மாற்றி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம சமவிதமாக வந்து எல்லா வேலைக்குமே கொடுத்துக்கலாம். இது ஜன்னி வாய்வு அதே போல் அந்த நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கும் கொடுத்துக்கலாம். இது போல் வந்து பல முறைகள் இருக்குது. அவங்க வந்து இது வந்து எளிய முறையை கையாண்டு பலன் பெறலாம். இதை மேற்கொண்டு வந்து நம்ம இது கூட வந்து சமையடை இது வந்து முப்பத்தஞ்சு கிராம்னாக்கா முப்பத்தஞ்சு கிராம் வந்து பொரிச்ச வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி சிறு புடம் போட்டும் எடுத்துக்கலாம். அது வந்து சமயமாக எல்லா நோய்க்கும் கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம எளிய முறை ஐயாவோட குறிப்பிலிருந்து. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.